Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பத்து மணிக்கெல்லாம் வந்து கடையை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. வீட்டிலேருந்து கிளம்புனது வந்து ஒன்பதரை கிளம்புனோம். இங்கே வரதுக்கு வந்து பத்து மணி ஆயிடுச்சு. எப்படி இருந்தாலும் ட்ராவல் டைம் பார்த்தீங்க அரை பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் பக்கம் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. லைட் வந்து வெளிச்சம் பத்தலை, அதனால் வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னொரு லைட்டு கொஞ்சம் ஜங்ஷன் பாக்ஸ் வச்சு தான் வந்து அங்கங்கே வந்து நம்ம வச்சுக்க வேண்டியதாக இருந்தது. இந்த சில்லற வேலையே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு மணி நேரம் பக்கமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேல் தான் வந்து ஆல்ரெடி கட்டிங் வந்து பண்ணி வச்சிருந்தேன். அதை தான் வந்து நான் இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கடைக்கிட்ட இருந்து தான் கொடுத்தாங்க. ஸ்டிச் பண்ணி கொடுத்து ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் இருக்கும். சரி டெலிவரி கொடுத்துர்லாம், ஒரே ஒரு ப்ளவுஸ் தான், இதை பார்த்துட்டு தான் வந்து இன்னும் வந்து ப்ளவுஸ் இருக்குது ஸ்டிச் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி இதை முடிச்சு விட்றலாம் அப்படின்ட்டு இதை வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே வந்து ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். யார் யாருக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பிளாக் ப்ளவுஸ் முடிச்சுட்டு கொக்கி கட்டி எடுத்து வச்சுட்டு கஸ்டமருக்கு கையோட இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இந்த ஆர்டர் தான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து முதல் நாள் போனோடனே வந்து எனக்கு வந்த ஒரு ஆர்டர் டாப் வந்து ஸ்டிச் பண்ணுறது. இது வந்து சாரீ கிளாத் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இதில் வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது அப்படிங்கிறதுனால கஸ்டமர் லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணிட்டு சொன்னாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு நெக் டிசைன் தான் வந்து வைக்க சொன்னாங்க. நான் கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். டாப் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து நான் சார்ஜ் பண்ணுறேன். சுடிதார் செட் அப்படின்னா வந்து த்ரீ ஃபிஃப்டி வந்து சார்ஜ் பண்ணுறேன். இப்போ கேன்வாஸ் கொடுத்து இந்த மாதிரி வந்து கழுத்தோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சும் பக் சை இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவாக எடுத்துருக்குறேன் அந்த டிசைனுக்கு. அதுக்கப்புறமே கீழே வந்து கழுத்தோட இறக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச்சு அந்த அளவுக்கு நான் மார்க் பண்ணிவிட்டு இதுதான் டிசைன் வந்து இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இந்த டிசைன் நிஜமாலுமே எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ஏழு நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளார நான் வந்து இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அவுட்டரில் எல்லாமே வந்து சுற்றி இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு நெக் எப்பயுமே இந்த மாதிரி கேன்வாஸ் விட்டு விட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதில் வைக்கும்போது நெக் ஷேப் வந்து மாறாமல் இருக்கும். இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி கிளாத் விட்டு நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு இந்த கார்னர் எல்லாமே வந்து நம்ம சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி மடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். கையோட நீங்கள் ஒட்டுக்கா மடிக்காமல் இந்த மாதிரி கார்னர் கார்னராக வந்து விட்டு விட்டு மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் மடிக்கிறது. இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த கார்னர் கார்னராக வர மாதிரி தான் வந்து நான் மடிக்கிறேன். லாஸ்ட் வந்தோடனே கட் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி இந்த சைடில் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி நான் மடிக்கிறேன். அந்த மாதிரி நம்ம மடிக்கும் போது நமக்கு நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காகவும் அந்த இதுவும் ரொம்ப ஈஸியாகவும் நமக்கு வந்து தைக்கிறதுக்கு வரும். இப்போ இதில் சென்டர் மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரியே நான் வந்து மெயின் கிளாத்தில் லைனிங் வச்சு தைச்சி பேக் சைடில் நான் இப்போ வந்து இதை அட்டாச் பண்ணுறேன். ஒரு பின் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு இது வந்து கொஞ்சம் ஆடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக கேன்வாஸில் நான் ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து தையல் போடுறேன். ரெண்டரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா தைச்சி எடுக்கும்போது ரெண்டே முக்கால் வந்து வந்துடும். இதுவே அரை இன்ச் எடுத்தோம் அப்படின்னா மூணு இன்ச் பக்கமாக வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நெக்கை கணக்கு பண்ணிக்கோங்க. ஷோல்டர் வந்து நமக்கு லூஸ் ஆகிறதுக்கு அதுதான் வந்து மெயின் காரணம். நமக்கு ரெடி அளவு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து விட்டு கட் பண்ணணும். உங்களுக்கு ரெடி அளவே ரெண்டரை அப்படின்னா நீங்கள் அப்போ ரெண்டு இன்ச்சுக்கு கட் பண்ணி அரை இன்ச் அளவில் தையல் போட்டிங்கன்னா ரெண்டரை இன்ச் வந்து உங்களுக்கு வந்துடும். அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பேக்கில் வந்து கஸ்டமர் not கேட்டிருந்தாங்க, நாட்டும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம சேம் கலர் நூல் போட்டு மடித்து ஃபஸ்ட்டு ஒரு ஊசியோட தையல் போட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கலாம். டிசைன்ஸ்க்கு எல்லாமே வந்து எதுவுமே சார்ஜ் பண்ணுறது கிடையாது. இதோட சரி இதுக்கு பைப்பிங் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தேன். பேக் நெக்குக்கும் ஃப்ரண்ட் நெக் கைக்கு இதுக்கெல்லாமே வந்து எல்லோ கலர் கிளாத்து நான் தான் வந்து போட்டுக்கிட்டேன். என்கிட்ட கொஞ்சம் பிட்டு இருந்தது அப்படிங்கிறதுனால அதை வச்சு தான் வந்து இதில் மல்டி கலர் வருது அப்படிங்கிறதுனால எது வேணாலும் போடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பார்த்தேன். பிங்க் போடலாமா இது போடலாமான்னு என்கிட்ட எல்லோ இருந்தது அப்படிங்கிறனால எல்லோ கலர் போட்டுக்கிட்டேன். இதுவுமே நல்லாவே அட்ராக்டிவாக இருந்தது பார்க்கறதுக்கு. இப்போ இதில் போட்ட நம்ம எக்ஸ்ட்ரா போட்ட தையல் எல்லாமே வந்து பிரித்து எடுத்துடலாம். கஸ்டமருக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்ஃபார்ம் பண்ணேன். அவங்க இருந்துட்டு சரி ரெடி பண்ணிட்டீங்களா வரேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வரவே இல்லை. அவங்க தான் வந்து கேட்கும்போது வந்து நீங்கள் வந்து நாளைக்கே கொடுத்தா கூட நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. சரி வாங்கிக்குவாங்க அப்படின்ட்டு தான் அவங்க கேட்கும்போதே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துர்லாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ரெடி பண்ணினேன். ஏன்னா நம்ம வந்து உடனே கொடுத்துட்டோம் அப்படின்னா அங்கெல்லாம் கொடுத்தோம் அவங்க அப்படின்னா அந்த டைலர் கடையில் கொடுத்தா சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து நமக்கு கொஞ்சம் பேர் வரும். கொஞ்சம் கஸ்டமர்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அடுத்தது கட்டிங் ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த ப்ளவுஸ் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னால் எவ்வளோ ஃபினிஷிங்காக வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இடையில பார்த்தீங்க அப்படின்னா டீ டைமு டீ டைம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மீதி ஒர்க்கை பார்த்தேன். இப்போ ஒரு கடையை வச்சோம் அப்படின்னா அந்த கடையில் நம்மளே எல்லா வேலையும் பார்க்கறதுக்கு இப்போ நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்கிறோம் அப்படிங்கிறனால வேலை எல்லாமே வந்து ஆளுக்கு பாதி பாதியாக ஷேர் பண்ணிக்கிறோம். ரொம்பவே வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்குது. ஏன்னா எல்லா வேலையும் நம்ம பார்க்கறதுக்கும் நம்மளே தனியாக போயிட்டு வர்றதுக்கு நம்ம நான் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து போகிறதுக்கும் இந்த மாதிரி வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலை மீதியானாலுமே வந்து அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ நான் வந்து தைச்சிட்ருக்கிறது தேர்ட் செகண்ட் ப்ளவுஸ் தான். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு லைனிங் ப்ளவுஸும் ஒரு சாதா ப்ளவுஸ் ஒரு டாப் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். நேற்று முதல் நாள் வந்து செஞ்ச வேலையோ என்னமோ தெரில, ரொம்ப கை வலி கால் வலி, இந்த மிஷின் தூக்குனது, அந்த கடையெல்லாம் சுத்தமாக அப்படியே க்ளீன் பண்ணினது, அதுவும் இல்லாமல் நேற்று டஸ்ட்டாகவே இருந்தது. கீழெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டஸ்ட்டாக மண்ணு மண்ணாக இருந்தது. நர நரன்னு இருந்தது. காலே வைக்க முடியாமல் இருந்தது. காலையில் வந்து மாப் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேலையவே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். நம்ம இந்த மாதிரி வந்து செய்யறப்ப நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஒர்க் வந்து இருக்கும். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் ஷோல்டர் எல்லாமே க்ளோசிங் டைப்பில் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரியே நெக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பீஸ் கொடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம நம்ம எப்பயுமே வெளியில் பீஸ் கொடுக்கறத அதை உள் பக்கமாக வச்சு தைச்சு அப்படியே வந்து திருப்பி விட்டுறோம். அப்படி பண்ணும்போது நல்லாவே வந்து இன்னுமே ஃபினிஷிங்காக இருக்கும். என்னால் எவ்வளோ ஃபினிஷிங் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங் கொடுத்து தான் நான் வந்து ப்ளவுஸ் வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இதில் காட்டியிருக்கிற மாதிரி தான் நெக்குக்கு ஃபஸ்ட்டு நம்ம எப்பயும் போல் கிராஸ் பீசஸே வச்சுக்கலாம். ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நேர் பீஸ் வந்து பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி வைப்பாங்க. அது வந்து கிளாத் நிறையா இருக்கும், அதனால அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு வந்து கிளாத் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறனால எப்பயும் போல் நான் கிராஸ் பீஸே கட் பண்ணி அதை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கழுத்தில் மேல் பக்கமாக வைக்கிறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு லைனிங்கில் ஒரு லைன் வந்து வச்சு தைச்சிட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம இந்த மாதிரி மெயின் கிளாத்தில் தைச்சதுக்கு அப்புறமே வந்து ஃபஸ்ட் ஊசியோட தையலும் குதிரோட தையலும் வந்து போட்டு விட்டுறலாம். அப்போ நமக்கு கழுத்தும் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்கப்புறமேல வந்து நமக்கு கொஞ்சம் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இந்த மெத்தடில் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வந்து டைமிங் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் ஃபினிஷிங்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுவுமே நம்ம வந்து தெக்க தெக்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ அடுத்தது நான் வந்து ரெண்டாவது தையலையும் வந்து போட்டு விட்டுறேன். இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து நாளைக்கு டெலிவரி கொடுக்க வேண்டிய ஒரு மூணு ப்ளவுஸ் இருக்குது. ரெண்டு டிசைன் ப்ளவுஸும் ஒரு சாதா ப்ளவுஸும். அதை வந்து கட் பண்ணி வச்சுட்டு போ போகலாம் அப்படிங்கிறதுக்காக. நைட்டு க்ளோசிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எட்டு மணிக்கு வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம். காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டு நைட்டு எட்டு மணி வரையும் வந்து இருந்துட்டு எட்டு மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மூணு சாரீ தான். இதுக்கெல்லாமே வந்து அப்படியே வந்து ஓரம் கட் பண்ணி ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கான லைனிங் மேட்சாக எடுத்துகிட்டு நம்ம வந்து கட்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்ன ஒரு கற்பனை வந்து எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடை வச்சோடனே நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்துடுவாங்க, நிறைய பேர் வந்துடுவாங்க, நம்ம சீக்கிரமாக வந்து நிறைய தைச்சி கொடுத்துர்லாம், அந்த மாதிரி அந்த ஒரே பாட்டில் முன்னேறும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் தான் கற்பனை இருக்கும். ஆனால் ரியாலிட்டி அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து கேட்டு போனாங்க, ப்ளவுசஸ்க்கெல்லாம் எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி. சரி நான் நாளைக்கு கொண்டு வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனாங்க. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்படியாக தான் நம்மளால் முன்னேற முடியும். அந்த அது அந்த நாள் வர வரையும் நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். ஏன்னா அந்த பொறுமை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு உண்மையான ஒரு கருத்து. அந்த பொறுமை இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே நடக்கலை, எதுவுமே முடியல, எதுவுமே மாறலை, இன்னையும் இது இதையவே கண்டினியூ பண்ணி என்ன பண்ணுறது, வேறு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாதி கிணறு வரையும் வந்துட்டு பாதி கிணத்துக்கு மேலே வந்து அப்படியே திரும்பி போயிடுறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் வந்து பாதி பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாளை விட இன்னொரு நாள் வந்து நம்ம அதிக எஃபர்ட் போட்டே தான் வந்து ஆகணும். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அதிகமாக எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். போட்டிகள் நிறைந்த உலகம் தான் இது. நான் இருக்கிற இடத்துலையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து கடைங்களாவது வந்து டைலர் கடைங்க வந்து இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நான் எந்த நம்பிக்கையில் வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தெருவுக்கு தெரு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அக் பக்கம் பக்கமாக மல்லிகை கடையெல்லாம் இருக்குது. ஒரு டீ கடை இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு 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 ஏரியாக்குள்ளாரே வந்து ஒரு நாலஞ்சு டீ கடை இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தாலும் அவங்க அவங்களுக்கும் வந்து வியாபாரம் ஆக தான் வந்து செய்யும். அவங்களுக்கு நாலு கஸ்டமர் வந்து இருக்க தான் செய்வாங்க. அந்த மாதிரி தான் நமக்குன்னு நாலு கஸ்டமர் வந்து வருவாங்க. நம்மளோட ஸ்டிச்சிங்கை பொறுத்து தான் நம்ம வந்து கஸ்டமர்ஸை பிக்கப் பண்ணவே முடியும். எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் ஃபிட்டிங் கரெக்டாகவும் ஃபினிஷிங் வந்து நல்லாவும் ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே நீங்களும் வந்து விட்டுறாதீங்க. அந்த நம்பிக்கையோடு வந்து உங்களோட ஒவ்வொரு நாளையும் நீங்கள் கொண்டு போகுங்க. அப்போ தான் வந்து உங்களை அதுக்கு அது வந்து ஒரு வெற்றி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். எப்பயுமே வந்து ஒரு நெகட்டிவான தாட் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. எல்லாத்தையுமே வந்து பாசிட்டிவாக வந்து நினைங்க. பரவாயில்ல, நேற்றுக்கு இன்னைக்கு பரவாயில்ல, சரி பரவாயில்ல, ஒரு நாள் ஒரு வேளை உங்களுக்கு வந்து நேற்றத்தை விட இன்றைக்கி மோசமாக இருந்தது அப்படின்னா எல்லா நாளை விட எல்லா நாளுமே ஒரே நாள் மாதிரியே நமக்கு இருந்துராது. ஒரு நாள் அப்படின்னு தான் இருக்கும். ஒரு நாள் நம்ம நினச்ச மாதிரி நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளோட லைஃப் மாறும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து முழுசாக நீங்கள் நம்புங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். என்றைக்குமே வந்து அது வந்து உங்களுக்கு கைவிடாது. என்றைக்கா இருந்தாலும் உங்களை வந்து ஒரு நாள் வந்து மேலே தூக்கி விடும். அதுதான் வந்து ஒரு உண்மையான கருத்து. இது எல்லாமே வந்து பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் ரியாலிட்டியில் வந்து நடக்கிறது நான் அப்போ பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நானுமே வந்து இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்து எப்படி வந்து இன்னும் கடையை வந்து டெவலப் பண்ணுறது, இன்னும் நிறைய பேத்துக்கு வந்து ரீச் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து யோசனை இருக்குது. கொஞ்சம் வந்து பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எல்லாமே வந்து தள்ளி போட்டு வச்சுருக்கிறது. இந்த நியூ இயர்க்கு நியூ இயர் முடியட்டும், நியூ இயர் அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், இந்த ஒன் மந்த் வந்து அதுக்குள்ளார ஏதாவது பார்க்கலாம், அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேனர் அடிக்க வேண்டியது இருக்குது. பில் புக் வந்து பில் புக்கு ப்ளஸ் அதோட இன்னும் வந்து பிட் நோட்டீஸ் இது மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் பிளானிங் எல்லாம் இருக்குது. நம்ம வந்து எப்படி நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து எதுவுமே பண்ணாமல் நிறைய பேத்துக்கு தெரியணும் அப்படின்னா, நம்மளை ந நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வரணும் அப்படின்னா வந்து யாருமே வந்து வரமாட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நாங்கள் வந்து கடை வச்சுருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சரி அவங்களே வந்து தேடி வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வந்து இருந்துடக்கூடாது. இப்பயுமே வந்து போகிற வழி வர வழி எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து ஏதாவது கடைங்களில் வாங்கினாலும், ஒரு காய் கடையோ மல்லிகை கடையோ எந்த கடையோ ஒரு டிஃபன் கடையோ எந்த கடையாக இருந்தாலும் வந்து ஃபேன்சி ஸ்டோர் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நாங்கள் வந்து தைப்போம். நாங்களே வந்து வாங்கிட்டு போயிடுவோம், நாங்களே வந்து ரிட்டர்ன் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஃப்ரீயாக வந்து டோர் டெலிவரி அப்படின்னு வந்து நாங்கள் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்கள் ஏ டு Z என்னென்ன ஸ்டிச் பண்ணுவோம், கிளாஸ் எடுக்கிறோம், அந்த மாதிரி வந்து எல்லாமே சொல்லி தான் வந்து சொல்கிறது. எதையுமே மறந்துடக்கூடாது கஸ்டமர்கிட்ட சொல்கிறதுக்கு. நம்மளோட பேச்சு திறமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னும் வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் வந்து ஒரே கஸ்டமர் தான், ஒரு ரெண்டு ஒரு நார்மல் ரெண்டு லைனிங் ரெண்டு லைனிங்கு, அதுவும் வந்து டிசைன் ப்ளவுஸு டிசைனும் கஸ்டமரே சூஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு வலியாக இருக்குது, கை கால் வலியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து சரியாக ஸ்டிச் பண்ணவே இல்லை. நிறையா ஸ்டிச் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான், இருந்தாலும் உடம்பும் முடியலை, சூழ்நிலையும் சரியில்லை அப்படிங்கிறனால சரி மீதியை வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் கட்டிங் ஒர்க்காவது நம்ம பண்ணி வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அப்படியே கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் வந்து க்ளோசிங் டைமு. இதில் வந்து ஒரு மிஸ்டேக், ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பேக் சைடு வச்சு அளவு போடுறீங்க, அப்புறம் ஃப்ரண்ட் சைடை வச்சு நீங்கள் வந்து அதை திருத்திக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு அது கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் பேக் சைடு வச்சு அளவு போடுறது அப்படிங்கிறது வந்து பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டுமே வந்து அளவு ப்ளவுஸை வச்சு தான் நான் வந்து அளவு போடுறேன். பேக் சைடில் அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குதோ அதே அளவு தான் வந்து நான் ஃப்ரண்ட் சை அந்த ஃப்ரண்ட் சைடில் என்ன அளவு ப்ளவுஸ் வச்சு போடுறாங்களோ அதே தான் நான் வந்து ஃப்ரண்ட் சைட்லேயும் போடுறேன். அதனால வந்து இதில் அளவுன்னு நான் எதுவுமே வந்து போட கிடையாது. ரெண்டுமே வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி தான் போடுறது. அதில் வந்து என்னென்ன மிஸ்டேக் இருக்குதோ அந்த அளவு ப்ளவுஸில் அதை மட்டும்தான் நான் வந்து திருத்திக்கிறேன். இது வந்து எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, கஸ்டமருக்கு இந்த கட்டிங் மெத்தடும் வந்து கரெக்டாக இருக்குது, எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லை. அதனால் இதையவே நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஃபைனலாக ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சாச்சு. ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் காலையில் ஸ்டிச் பண்ணது, பிளாக் ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து டெலிவரி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி ஆர்டர்ஸும் வந்து எதுவும் வந்து வரல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து க்ளோசிங் டைமு, ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புறது மட்டும்தான். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் மட்டும்தான் இருக்கிறதுனால வந்து ஏதாவது வந்து சும்மா நேரம் போகிறதே வந்து தெரியல. அதிகமாக வந்து பேசிட்டு எது ஏதாவது ஒரு ஹெல்ப் அவரும் வந்து எனக்கு வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறார். அவரும் ஜென்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால புடவை ஓரடிக்கிறது, அப்புறம் லைனிங் எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.